கடந்த ஒரு மாதமாக இந்த அரசராமணி பேரூராட்சி நிர்வாகம் குப்பைகள் அல்லாமல் மிகப்பெரிய சுகாதார சீர்கேடு ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
நாங்கள் மூணாவது வாரம் அரசிராமணி கிராம பேரூராட்சின்னு பேசுகிறோங்க. சொசைட்டி பக்கத்தில் தாங்க இருக்கிறோம். வந்து ஒரு மாதம் காலமாக நாங்கள் சொல்லி சலிச்சு போச்சு. குப்பையை அள்ளுறதில்லை. சொசைட்டிக்கு வரீங்க, ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க எல்லாத்துக்குமே பாதிக்கப்படுது. அந்த குப்பையை எல்லாமே கொட்டுறாங்க. நாங்கள் பல முறை போராட்டம் பண்ணி பார்த்துட்டோம். எதுவும் கா காதில் கூட சட்டம் போட மாட்டேங்கிறாங்க. கோயில் டிச்சுங்க பாருங்கதா ஃபோட்டோ பிடிச்சிட்டு வந்திருக்காரு. சொசைட்டி பக்கத்தில் ஸ்கூல் பிள்ளைங்க இதில் தான் போகுது. சொசைட்டி வந்து இருபது பேர் ஐம்பது பேர் எல்லாம் சொசைட்டியில் வந்து வாங்குறாங்க. ஆணும் பொண்ணும் எல்லாம் வயசானவங்களாம் வாங்குறாங்க. குப்பையை அள்ள மாட்டேங்கிறாங்க. எல்லாம் மூக்கை பிடிச்சிட்டே வந்து போகிறாங்க. சரிங்களா? பல முறை போராடி பார்த்துட்டோம், கம்ப்ளைண்ட்டும் கொடுத்து பார்த்துட்டோம், காவல்துறையும் கம்ப்ளைண்ட் கொடுத்து பார்த்துட்டோம். எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை. டிச்சு அள்ளினாலும் அள்ளிட்டு போட மா போக மாட்டேங்கிறாங்க. அது அப்படியே கிடக்குது, பாஞ்சு நாளாக கிடக்குது. டிஸ்ட்ரிக்ட் அதிகாரி மேல் அதிகாரிங்க வந்து பார்த்துட்டு வந்து எங்களுக்கு இந்த கட்ட நடவடிக்கை எடுத்த மாதிரி தாந்தம்பளுக்குன்னு கேட்டுக்கொள்கிறோம்.
நீங்கள்?
ரோட்டு ஓரம் இதில் சுடுகாட்டு ஓரம் நிறையா இதெல்லாம் கிடக்குதுங்க. அதெல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணி கொடுங்க. சனங்களுக்கெல்லாம் நோய் இப்போ ஏற்படுது. பற்ற வச்சுட்டு போயிடுறாங்க.
நோயெல்லாம் அதிகமாக, குழந்தைங்களாம் அதிகமாக இருக்குது.
குப்பையும் மொத்தத்தில் மலங்காடு தொகுதியில் கொண்டு போய் கொட்டுங்க.
ஆ
எங்கள் ரோட்டு பகுதியில் கொட்டக்கூடாது.
ஊரில் பக்கத்தில் பார்த்து கொட்டுங்க.
கொட்டினா நாங்கள் எல்லாம் மறுபடியும் நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், பிரச்சனை பண்ணுவோம். ரோட்டில் வண்டி வராத அளவுக்கு நாங்கள் எல்லாமே மகளிர்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு எல்லாம் கண்ட ப இது ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், மறியல் பண்ணுவோம்.
இதில் எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கிற வரையும் நாங்கள் வந்து போராட்டம் பண்ணுவோம்.
மொத்தத்தில் ரோட்டு தொகுதியில் எங்களுக்கு வந்து குப்பைகள் கொட்டக்கூடாது. எங்களுக்கு வந்து அந்த ஏ சுடுகாட்டு ஓரம் ஒட்டி வந்து பாருங்கள், எத்தனை அசுத்தமான நீர்லாம் அங்கே தான் வருது. அதெல்லாம் வந்து கிளியர் பண்ணி தர மாதிரி கேட்டுக்கிறோம்.
ரோட்டு ஓரமாகவே குப்பையெல்லாம் நிறையா கொண்டாந்து கொட்டுறாங்கங்க. வந்து பத்து நைட்டில் கண்டா பற்ற வச்சுட்டு போயிடுறாங்க. நிறையா வாகனம் ஓட்டிங்க நிறையா சிரமப்படுறாங்க. கண்ணில் புகை எரியுது, மூக்கில் சுவாசிட்டு போய் நிலத்தடி மாதிரி நிறைய ஆக்சிடென்ட் ஆகுதுங்க. இதை பற்றி அப்புறப்படுத்தி கொடுக்கணும். இந்த ஊரில் எங்களுக்கு குப்பையை கொட்டக்கூடாது. வேற எங்கேயாவது இடம், அரசு ஒதுக்கப்பட்ட இடத்துல கொண்டு போய் கொட்டுங்க. எங்கள் ஊரில் இந்த குப்பை கொட்ட வேணாங்க. அது கிளியர் பண்ணி கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். மேலே நீங்கள் நடவடிக்கை எடுக்கலைன்னா நாங்கள் போய் குப்பையெல்லாம் வாரி கொண்டாந்து இங்கேயே கொட்டிடுவோம்.
பேராட்சியில் தான் கொண்டாந்து கொட்டுவோம். இல்லைன்னா
அதுக்கும் நாங்கள் தயங்க மாட்டோங்க.
குப்பையை வந்து இவ்வளோ நாங்கள் போராட்டம் பண்ணியிருக்கோம், கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம். இதுக்கு மேலே குப்பையை அள்ளனா நாங்கள் வந்து ரெண்டு மூணு நாளைக்கு பார்ப்போம். பேராட்சி முன்னாடியே வந்து கொட்டிட்டு போயிடுவோம். இதில் யாரும் வந்து எங்கள் மேலே வந்து கோவிச்சு கூட வருத்தப்படக்கூடாது. தயவு செஞ்சு வந்து இந்த குப்பையை அள்ளி அரசாங்கம் எந்த இடத்துல ஒதுக்கப்படுதோ அந்த இடத்துல வந்து கொட்ட கொட்ட சொல்லுங்கள். சரிங்களா?